ஒருத்தன் நல்ல பக்குவப்பட்ட ஒரு மிளகை சாப்பிட்டே வந்து ஆண்மை கூடிரும், விந்து அணுவும் கூடும். மிளகு எடுத்துக்கங்க, சாதாரண கருப்பு மிளகு தான், பிளாக் பெப்பர் சொல்றோமா இல்லையா, எடுத்துங்க. அது சுத்தமாக கழுவி காய போட்டுருங்க. ஒரு 100 கிராம் எடுத்துங்க. அதில் சட்டியில போட்டு லேசா வறுக்கணும். வறுக்கும் போது லைட்டா புகை கிளம்பணும், அவ்வளவுதான். அந்த வறுத்தினா அதில் உள்ள காரம் போயிடும். இப்ப நீ கேட்டது சளிக்கு, சளி நோய் எதிர்ப்பு சக்தி, காய்ச்சல் வரக்கூடாது. இப்ப இந்த லேசா வறுத்த அந்த மிளகு என்ன பண்ணுங்க, ஒரு பீங்காமங்களை போட்டு எலுமிச்சம்பழம் சாறை புழிஞ்சு முங்குற அளவுக்கு ஊத்திடணும். ஊத்திட்டு ஒரு நாள் அப்படியே ஊற வச்சிடணும், மூடி ஊற வச்சிட வேண்டியதுதான். மறுநாள் பிளாட்டான மங்களை எடுத்து காய போட்டுடணும். அப்பதான் காய் இல்லை, இப்படி வச்சா காயாது இல்ல, குண்டா வச்சா காஞ்சிட்ட உடனே அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுங்க, இஞ்சி இடிச்சு நல்லா இடிச்சு சாறு எடுத்து திரும்ப ஊத்தி அதில் காய போடணும் முங்குற அளவுக்கு. ஒன் டே அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாட் மங்களை போட்டு காய வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து பச்சை மஞ்சளை கொண்டு வந்து இடின்னு இடிச்சு புளிஞ்சு சாறு எடுத்து இதுல ஊத்தி அதை வந்து ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா மூடி தான் வைக்கணும். அப்புறம் பிளாட்டான மங்களை போட்டு காய வச்சிடணும். இதுக்கு பேர் வந்து பாவனை அப்படின்னு அர்த்தம். முதல்ல நம்ம வந்து எலுமிச்சை சாறு ஊத்தணுமா, இது வந்து மிளகா காரமா இல்ல வைட்டமின் சி உள்ள ஏறிடுச்சு. அடுத்து இஞ்சி அதை புதுச்சா காய்ச்ச வராம தடுக்கும். மஞ்சள் புதுச்சா ஆன்டிபயோட்டிக். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு வருதெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அதை பாய்சனை போகக்கூடியது மிளகு. இதை இப்ப நல்லா காஞ்சிட்டு நல்லா அரைச்சி வச்சுக்க டப்பில மிளகு பாவனை மிளகுன்னு போட்டு வச்சுங்க. குழந்தையா இருந்தா ஒரு சிட்டிகை தான், சிட்டிகை. திரிகடின்னா 3, திரினா 3 தானே. திரிகடினா இப்படி எடுத்து போட்டு தேனில் குழச்சி சாப்பிடுறது, அது போய் பெரிய ஆளுக்கு. குழந்தையில 2 3, இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்ல தேனில் குழச்சி சாப்பிட்டா இரும்பல், தொண்டை கரகரப்பு, இந்த மூக்குல சளி ஒழுகுது பாருங்க, அது காய்ச்சல். சும்மாவே சாப்பிட்டுக்கிட்டே வந்தா காய்ச்சலோ சளியோ இரும்பலோ வராது. இது அருமையான ஒரு சுலபமான ஒரு வீட்டு வைத்தியம். இது நம்மளுடைய பாணிசித்தா மீடியாவுக்கு இதை நான், இது என்னுடைய முறை. ஏன்னா ஃப்ரீயாவே இப்ப நான் சொல்லியிருக்கிறேன், செஞ்சு வச்சுக்கலாம்.